அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். TNPSC அடுத்த ஆண்டுக்கான தேர்வு திட்ட அட்டவணை விரைவில் வெளியாகும் என்கிற அறிவிப்பு தற்போது வெளியாகியிருக்கிறது. அரசு பணியாளர் தேர்வாணையம் இது தொடர்பான விளக்கத்தை அளித்திருக்கிறது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாலவேல், இப்போ ஆண்டு திட்ட அட்டவணை ஒவ்வொரு ஆண்டும் TNPSCயால் எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த தேர்வுகள் நடத்தப்படும், எவ்வளவு பணியிடங்களுக்காக அந்த தேர்வு நடத்தப்படும் என்பதற்கான ஒரு தோராயமான பட்டியலை ஆனுவல் பிளானர் என்ற பெயரில் ஆண்டு திட்ட அட்டவணையாக வெளியிடும். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 15ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக அதனை வெளியிட்டிருக்க வேண்டும் என்பது TNPSCக்கு உள்ளேயே பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. அதனால் 15ஆம் தேதிக்கு முன்னதாகவே வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது சார்ந்த விளக்கம் எதுவும் கொடுக்கப்படாமல் இருந்தது. தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அதற்கான ஒப்புதலை தேர்வாணையம் வழங்கிவிட்டதாகவும், தேர்வாணையம் என்றால் தற்போதைக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இவர்கள் அடங்கிய அந்த போர்டு அதற்கான ஒப்புதலை கொடுத்திருக்கிறது. எனவே விரைவில் அது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே இன்றைக்குள்ளாகவோ அதற்கான அந்த ஆனுவல் பிளானரை TNPSC உடைய இணையதளத்தில் தேர்வர்கள் பதிவிறக்கம் செய்து தெரிந்து கொள்ளலாம். அதில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை குறிப்பிடப்படாமல் இருந்தால் அதற்கான அறிவிப்பு வரக்கூடிய சமயத்தில் அந்த எவ்வளவு காலி பணியிடங்கள் என்பது குறித்த விவரமும் வெளியாகும் என்ற தகவலும் TNPSC தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலவேல்,
தூங்கல?
நான் வேற மூட்ல இருக்கேன்.
என்னாச்சு?
என்னன்னே தெரியலடா, என்னமோ மாதிரி இருக்கு.
ஏதாவது பிரச்சனையா?
மனசே சரியில்லை.
ஒரு நாள் கேட்டேன்,
நீ உன்னை தவிர வேற யார பத்தியாவது என்னைக்காவது நினைச்சு பாத்திருக்கியா?